இன்னைக்கு உலகத்திலே முஸ்லிமாக வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரௌதாவையும் மற்றுள்ள இறைநேசருடைய ரௌதாவையும் ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி போகுவார்கள். இதை குஃப்ர் என்று சொல்வதற்காக வேண்டி, இதை சிறுக்கு என்று சொல்வதற்காக வேண்டி ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. தான் மிகப்பெரிய வேடிக்கை. என்ன ஹதீஸா? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா. காரணம், இவங்க ஹதீஸுகளை சொல்லும்போ ஹதீஸில் வருது, நாம் செய்வது தவறுதான் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி சொல்கிறோம். ஹதீஸில் சொன்ன கருத்து என்ன, இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும் சகோதரர்களை. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா. அல்லாஹு தஆலா யூதர்களையும் நஸ்ரானிகளையும் அல்லாஹு சபிப்பானாக. இத்தகது குபூர அம்பியாஇஹிம் மசாஜிதா. அவர்களுடைய நபிமார்களுடைய கபுர்களை அவர்கள் மஸ்ஜிதுகள் ஆக்கினார்கள். ஹதீஸில் வந்த வாசகம், அந்த ஹதீஸுடைய கருத்து லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூதர்களையும் நஸ்ரானிகளையும் அல்லாஹ் சபிப்பானாக. இத்தகது குபூர அம்பியாஇஹிம், அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய கபுர்களை மஸ்ஜிதா மசாஜிதா, பள்ளிகளாக, சுஜூது செய்யும் இடங்களாக, வணக்கம் செய்யும் இடங்களாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். இந்த ஹதீஸிற்கும் ரவுலாவை இறைநேசருடைய மசாறுகளை ஜியாரத்து செய்ய செல்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. காரணம், உலகத்தில் எந்த முஸ்லிமும் எந்த நபியுடைய கபுரையோ எந்த இறைநேசருடைய கபுரையோ மஸ்ஜிதாக்கவில்லை. ஹதீஸில் சொல்லப்பட்டது என்ன? கபறுகளை மஸ்ஜிதாக்குவார்கள். உலகத்திலே எந்த இடத்திலும், எந்த தர்காவிலும், எந்த மசாரிலும், எந்த ரவுலாவிலும் அந்த ரவுலாக்கள் முஸ்லிம்களுடைய மஸ்ஜிதுகளாக ஆக்கப்படவில்லை. ரவுலா வேறு, மசாரு வேறு, தர்கா வேறு, மஸ்ஜிது வேறு. ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? ஹவாரிஜிகள் செய்த அதே வேலையை செய்தார்கள். ஹவாரிஜிகளுடைய அடிப்படையே என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக சித்தரிப்பது. இந்த ஹதீஸ் இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா? இந்த ஹதீஸ் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா? இந்த ஹதீஸ் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா? இந்த ஹதீஸ் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா? இந்த ஹதீஸ் முஹம்மது பின் முன்கதிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா? உலகத்தில் வாழ்ந்த சஹாபிகள், மிகப்பெரிய இமாம்கள், தாபிஈன்கள் எல்லாம் சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலா ஜியாரத் செய்தவர்கள். இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் பக்தாதில் தங்கி இருந்த காலகட்டத்தில் நான் பக்தாதில் தங்கியிருந்த காலகட்டத்தில் எனக்கு ஏதாவது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அஜீ இலா கபிரி அபி ஹனீஃபத் ரலியல்லாஹு அன்ஹு, நான் அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய கபருக்கு போவேன். லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா என்ற ஹதீஸை முஸ்லிம்கள் மீது இட்டு கட்டக்கூடிய வஹாபிகளிடத்தில் நாம் கேட்கிறோம். ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹதீஸ் தெரியாது என்று சொல்கிறீர்கள். அவர்களுக்கு தெரியாத விளக்கம் இந்த வஹாபிகளுக்கு எப்படி தெரிய போகிறது? அந்த ஹதீஸிற்கும் தர்காவிற்கோ ரவுதாவிற்கோ மசார்களுக்கோ ஜியாரத்திற்கு போவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.